ஒவ்வொரு மாசத்துக்கும் பலன் பார்த்துட்டு வந்துருக்கோம் இல்லையா? அது மாதிரி வந்து இந்த ஜூலை மாசத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதுவும் முக்கியமா கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கன்னிராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் வந்து அந்த ராசியில இருக்கு. பொது வந்து உங்களுக்கு வந்து கண்டகச்சனி நடக்கிறது இல்லையா? அந்த சனி பகவான் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ரம் அடைகிறார். சனி வக்ரம் அடைகிறார். கண்டகச்சனி வந்து உங்களுக்கு வக்ரம் அடைகிறது. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து குரு பகவான் உங்களுக்கு பத்தாவது வீட்டுல இருக்காரு. அந்த பத்தாவது வீட்டுல குரு பகவான் கூட இருக்கக்கூடிய ஆஹ் சூரியன் வந்து இந்த மாசம் பதினாறாம் தேதி அவர் உங்களுக்கு பதினோராவது வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு வரார். இந்த லாபஸ்தானத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் இருக்கு இல்லையா, அவர் வந்து வக்ரம் அடைகிறார். அது வந்து பதினெட்டாம் தேதி நடக்கிறது. உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாசம் இருபத்தி ஆறு மாச கடைசியில இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அதே மாதிரி உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய், கேது அங்க இருக்கு ஏற்கனவே, கேதுவோட இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்க ராசிக்கு வரார், ஜென்மத்துக்கு வரார். ஸோ இது வந்து இந்த மாசம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். உங்களுக்கு தொழிலையா இருக்கட்டும், வியாபாரத்திலையா இருக்கட்டும், இல்ல வேலையிலையா இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. இப்போ வந்து தொழிலில் வந்து நீங்க விரிவாக்கம் பண்றதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். எதுவுமே நடக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் வேற கம்பெனிக்கு போகலாம், வேற கம்பெனி மாறலாம், இந்த மாதிரியான எண்ணங்களும் இருந்திருக்கும். இதெல்லாம் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல நடக்கிற தடைகள் விலகி, ஏன்னா தடங்களா இருந்திருக்கும், இந்த தடங்கள் விலகி நடக்கிறதுக்கான காலகட்டங்கள் வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ஏழாவது வீட்டுல இருக்கக்கூடிய கண்டகச்சனியா இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் குருவோட வீட்டுல இருக்காரு. அதனால குருவினுடைய செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் தடை ஏற்பட்டுட்டே இருந்தது. அவர் வக்ரமா இருந்ததுனால பலம் பலம் வந்து குறை, வக்ரம்னா பலம் குறையிறது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு வேலை சம்பந்தமாவோ தொழில் சம்பந்தமா இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பொருளாதார ரீதியா அவங்களுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி அங்கதான் இருக்காரு. புதிய வருமானங்கள், புதிய புது புதுவிதமான தொடர்புகள், அது மூலமா ஏற்படக்கூடிய வருமானங்கள், இதெல்லாமும் நல்ல நல்லபடியா நடக்கும். ஒரு தொடர்பு, புதிய தொடர்பு மூலமா நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்த அந்த தொழில் சம்பந்தமான ஏற்பாடுகள் எல்லாமே இந்த மாச கடைசியில நல்லபடியா நடக்கும். ஏன்னா இந்த மாச கடைசியில தொழில் ஸ்தானத்துக்கு அவர் வராரு. ஸோ தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா இருந்த தடைகள் விலகி பணவரவுகள் இந்த மாத கடைசியில நடக்கும்.
ஸோ பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு முன் பாதியை காட்டிலும் பின் பாதி நல்லா இருக்கும். வேலை, தொழில், பணவரவு இதுல முன் பாதியை காட்டிலும் பின் பாதி நல்லா இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். குடும்பஸ்தானத்தை பொறுத்தளவுல குடும்பஸ்தானாதிபதி தான் அங்க இருக்காரா, குடும்பத்துல ஒரு புதிய வரவு இருக்கும். அதனால குடும்பத்துல வந்து ம மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலங்கள், குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குறது, அது மாதிரி வந்து குடும்பத்துல கல்யாணம், திருமணம், இது மாதிரி சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த மாதம் பின்பகுதியில திருமணத்துக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா திருமண சம்பந்தமான வாய்ப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வீடு, வாகனம் வாங்குறது, கல்யாணம், அந்த மாதிரியான விஷயங்கள், சுப காரியங்களை இந்த காலங்களில் நடக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்கு. அதனால அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். ஆனால் இந்த மாதத்துடைய பின்பகுதியில தான் அது சுபமா முடியும். அதே மாதிரி உடல்நிலையை பொறுத்தளவுல உங்களுக்கு வந்து ஆறு பன்னெண்டுல ராகு கேது இருக்கு. உங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கானும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கானும் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இது மாதிரி எல்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து காமிச்சு நீங்கள் பார்த்துனாலே அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு முன் பாதியை காட்டிலும் பின் பாதி நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவு உங்க ராசிக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறதுனாலையும் அந்த ராசியாதிபதி வக்ரமாறதுனாலையும் ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போய் வாசனை மலர்கள் நீங்க வந்து அவருக்கு அர்ப்பணிச்சு வாசனை மலர்கள்ல மாலையோ இல்லை புஷ்பங்கள், மல்லி, முல்லை, இது மாதிரி வந்து வாசனை ரோஜா மாதிரி வாசனை மலர்கள் கொண்ட மாலையை வந்து பெருமாளுக்கு சாத்தி வணங்கிட்டு வந்தீங்கன்னா பொதுவாக வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நன்னா இருக்கும், வளமை நன்னா இருக்கும், உங்களுக்கு வளம் பெருகும். ஸோ பெருமாளை வந்து அது மாதிரி வணங்குறது, வாசனை மலர்கள் சாத்தி வணங்குறது ரொம்ப ரொம்ப வசதி. இந்த மாசத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்க அது மாதிரி வணங்கின்னு வந்தாலே பொதுவாக வந்து இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாசமா இருக்கும். இதெல்லாம் ஜென்ரலான பலன்கள் தான், பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த பலன்களையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். பொதுவாக உங்க ஜாதகத்தை எல்லாம் எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துன்னு போகணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து முக்கியமான நிகழ்ச்சிகள் படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பிறக்கிறது, வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான முக்கியமான செயல்களுக்கு நீங்க ஒரு தரம் ஜாதகத்தை பார்த்துட்டு அது மாதிரி பண்ணிக்கிறது பண்ணா நீங்க நீங்களே மெயின்டைன் பண்றது, அந்த வரக்கூடிய சூழ்நிலைகளை மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மாதிரி வந்து நீங்க ஜாதகத்தை பார்த்துங்க. அப்படி வந்து உங்க பக்கத்துல உங்க குடும்ப ஜோதிடரோ பக்கத்துல உள்ள ஜோதிடர்களோ இல்லாத பட்சத்துல நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து உங்களுக்கு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கு எப்படியெல்லாம் பண்ணா நன்னா இருக்கும் அப்படின்றத பண்ணி அதுல இருந்தெல்லாம் நம்ம ஜெயிச்சு வாழ்க்கையை நம்ம வளமாக்கிக்கலாம். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.